வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது காமதேனு vasiyam. விரும்பிய பெண்ணை சிறப்பாக vasiyam பண்ணக்கூடிய ஒரு முறை. எந்த பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து அதை நினச்சி வந்து வருத்தப்படணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு இந்த பொண்ணை vasiyam பண்ணியே ஆகணும், எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க. கன்ஃபார்மாக பண்ணிடலாம்ப்பா. அவங்க ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பேர் இருந்தாலே போதும், சரிங்களா? எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து வருத்தப்படுறது சூசைடு வரையெல்லாம் போகிறீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒன்றும் எதுவுமே வந்து வாழ்க்கையில் பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? எதையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு நெகட்டிவாலாம் இருக்காதீங்க. எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது, ஓகேங்களா? அதனால் இந்த பெண்ணு அப்படின்னு கிடையாது, காதலில் யார் இருந்தாலும் சரி, இல்லை பிரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, சரிங்களா? திருமணத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்றாங்க அப்படின்னாலும் அவங்களையும் வசியப்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு ஒரு எதிரி இருக்காங்க, அவங்களையும் வசியப்படுத்தலாம். இல்லை உங்களுக்கு அடங்காத பெண் இருக்காங்க, அவங்களையும் வசியப்படுத்தலாம், சரிங்களா? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வசியப்படுத்தலாம். காமத்துக்காக இருந்தாலும் திருமணத்துக்காக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், சிறப்பான முறையில் பண்ணலாம்.